வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில தமிழ் எழுத்துக்கள்ல இப்ப எப்படி எழுதணும் அப்படின்றதையும் அதோட உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி எழுதணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். முதல்ல இப்ப எப்படி எழுதணும் அப்படின்னா, ஜேவே திருப்பி போட்ட மாதிரி, ஜே ஷேப் தான், இந்த மாதிரி திருப்பி போட்ட மாதிரி. பா எப்படின்னா, பா எப்படி எழுதணும் அப்படின்னா, இந்த நுனியில ரைட் சைடு ஒரு கோடு. அடுத்து பி எப்படி எழுதணும் அப்படின்னா, ரைட் சைடில் வலதுபுறம் ஒரு கோடு, மேல் பக்கமாக ஒரு கோடு. அடுத்து பி எப்படி எழுதணும் அப்படின்னா, வலதுபுறம் ஒரு கோடு, மேல் நோக்கி ரெண்டு கோடு. அடுத்து பூ எப்படி எழுதணும் அப்படின்னா, கீழ்ப்புறமா ஒரு கோடு. பூ எப்படி எழுதணும் அப்படின்னா, கீழ்ப்புறமா ரெண்டு கோடு. அடுத்து பே, மேல நுனியில ஒரு கோடு, புள்ளி. பே எப்படி எழுதணும் அப்படின்னா, கோடு மட்டும், புள்ளி இல்லாம. அடுத்து பை, இடதுபுறமா ரெண்டு கோடு. அடுத்து போ, வலதுபுறம் ஒரு கோடு, இடதுபுறம் ஒரு கோடு, புள்ளி. அடுத்து போ, வலதுபுறம் ஒரு கோடு, இடதுபுறம் ஒரு கோடு, புள்ளி இல்லாம. அடுத்து பௌ, இடதுபுறமா ரெண்டு கோடும், வலதுபுறமா ஒரு கோடும். அடுத்த காணொலியில நம்ம இம்மு வரிசை எப்படி எழுதணும் அப்படின்றத பார்க்கலாம். கற்போம், கற்பிப்போம். நன்றி.